செம்ம டேஸ்டியாக ஒரு ஏழுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே ஒரு Mutton chukka வந்துட்டு பண்ணணும். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி சுவையில் நீங்கள் சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மட்டன் சுக்காவில் நிறைய வகை இருக்குங்க. அதில் இதுவும் ஒரு வகை. அதை எப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த Mutton chukka மதுரை ஸ்பெஷலுங்க. மதுரையில் வந்துட்டு இந்த மாதிரி நாங்கள் செய்வோம். செம்ம டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப வேலையெல்லாம் இல்லைங்க. இதுக்கு வந்து அரை கிலோ மட்டன் வந்து எடுத்துக்கலாங்க. அரை கிலோ மட்டன் எடுத்துகிட்டு கழுவி வச்சுருக்கேங்க. கழுவி வச்சுட்டு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாம். நான் வந்து குக்கர் வச்சுருக்கேங்க. குக்கர் வச்சுட்டு அது நல்லா காஞ்சி வந்த பின்னாடியே ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நல்லெண்ணெய் சேர்த்தோன்னா டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நல்லெண்ணெய் இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க. எந்த ஆயில் சேர்க்குறீங்களோ சேர்த்துக்கோங்க. பெருசாக ஒன்றும் டிஃப்ரென்ஸ் தெரியாது, நல்லாவே இருக்கும் Mutton chukka. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்ணெய் காஞ்சி வந்த பின்னாடி நாம் வந்துட்டு இப்போ ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்க்க போகிறோம். அரை கிலோ மட்டனுக்கு இது வந்து சரியான அளவுங்க. நீங்களும் இதே அளவுகளோட செஞ்சு பாருங்கள். இப்போ வந்துட்டு இந்த இஞ்சி பூண்டு ஓரளவு நல்லா வதங்கணுங்க. இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கணும். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ சின்ன வெங்காயத்தை அதில் சேர்த்துட்டு அதையும் கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுக்கலாம். அதிக நேரம் வதங்க தேவையில்லை. அது வதங்கிட்டு இருக்கும்போதே இப்போ வந்துட்டு ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கோம். இன்னொரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் மிளகாய்த்தூள். இதில் வந்துட்டு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேங்க. ஆனால் வந்துட்டு வீடியோவில் காட்டாமல் விட்டுட்டேன். ஒன்றரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் இதுவும் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம எண்ணெயில் வதக்கி விட்டோம்னா நல்லா கலர் கிடைக்கும். டேஸ்ட்டும் வந்துட்டு அட்டகாசமாக இருக்கும். இந்த டைமில் வந்துட்டு இந்த மட்டன் வந்து இதோட சேர்த்துக்கலாம். அரை கிலோ மட்டன் கழுவி வச்சுருக்கோம் இல்லையா, இதை சேர்த்துட்டு இதையும் வந்து நம்ம வந்து கலந்து விட்டுக்க போகிறோம். அதிக நேரம் வதங்கக்கூடாதுங்க. மட்டன் எப்போவுமே எந்த சமையல் பயன்படுத்தாலும் சரி மட்டன் வந்துட்டு அதிக நேரம் வந்துட்டு எண்ணெயில் வதக்கக்கூடாது. இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம். லைட்டாக அந்த மசாலாலாம் பிறண்டு வர மாதிரி லைட்டாக வதக்கி விட்டாலே போதும். ஒரு ஒரு நிமிடத்துக்கு வதக்கி விட்டாலே போதும். அதுக்கு மேலே வதக்கி விட வேண்டாம். இப்போ வந்துட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். வதக்கி விட்டுருக்கோம் இல்லையா, இந்த இந்த மசாலாவில் அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் வச்சு தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா இதுலேயே வந்து தண்ணீர் விட்டு வருங்க. எப்போவுமே மட்டன்லேயே வந்துட்டு ஈரம் வந்து கசிஞ்சு வரும். அதனால் தண்ணி அந்த அளவுக்கு போதுங்க. இப்போ வந்து ஒரு ஐந்து விசில் குக்கர் மூடிட்டு விட்டுற போகிறேன். இந்த ஐந்து விசில் வந்தோடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த விசில் அதுவாகவே போகிற அளவுக்கு விட்டுறணுங்க. விட்ட பின்னாடி மூடியை திறந்தா இந்த அளவுக்கு வந்துட்டு சூப்பராக வந்து Mutton chukka ரெடியாக இருக்குங்க. உங்களுக்கு இந்த கிரேவி பதத்தோடய போதும் அப்படின்னு சொன்னால் அப்படியே விட்டுருங்க. மல்லித்தழை வேணும்னா மல்லித்தழை போட்டுக்கோங்க. அப்படி இல்லை கொஞ்சம் ட்ரையாக வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் ஒரு ஒரு மூன்று நிமிடத்துக்கு அப்படியே க கரண்டியில் கலந்து விட்டுட்டு இருந்தாலே அந்த கிரேவி பதம் வந்து குறைஞ்சி ட்ரை ஆயிரும். இவ்வளோ தாங்க செம டேஸ்டியான Mutton chukka varuval ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட மேலான கருத்துக்களை கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. Thank you so much. Take care. Bye.